ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்குறீங்க. ஏன் உங்கள் அண்ணா அண்ணி வீட்டை காலி பண்ணாங்க, உங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனையா, ஏன் நீங்கள் அந்த வீட்டுக்கு குடி போகலை, குடி போங்க அப்படின்னு நிறைய பேர் நிறைய விதமாக கேட்குறீங்க, கமெண்டில் சொல்கிறீங்க. அதற்கு உண்டான பதில் தான் இந்த வீடியோவில் வரப்போகுது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து அண்ணா அண்ணி ஏன் வீட்டை காலி பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு உண்டான பதில் அவங்களே சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. கூடிய விரைவில் சொல்லுவாங்க, அது நம்ம சொன்னால் நல்லா இருக்காது. ஸோ அவங்க சொல்லிடுவாங்க. அப்புறமா எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையுமே கிடையாது. அப்படி பிரச்சனை இருந்தால் நான் அந்த வீடு பால் காய்ச்சறதுக்கு வந்து போயிருக்க மாட்டேன். அதுலேயும் நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம். நான் சந்தோஷமாக தான் போயிட்டு இருந்தேன். எங்களுக்குள்ளெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, எப்பவுமே நல்லா பேசிட்டு தான் இருக்கோம். வீட்டை காலி பண்ணதுக்கு உண்டான காரணம் அவங்க சொல்லுவாங்க, சரிங்களா? இப்போ அடுத்தது நீங்கள் அந்த வீட்டுக்கு குடி போகலையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. இது வந்து எனக்கே குழப்பமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. என்னென்னா, எனக்கு வந்து ஒரே ஒரு முடிவு என்ன தெரியுங்களா? கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நான் ஒரு இடம்னு ஒன்று ஃபஸ்ட்டு நம்ம வாங்கினதுக்கப்புறம் எனக்குன்னு இருந்த ஒரே முடிவு என்னென்னா, அந்த இடத்துல நல்ல முறையாக வீடு கட்டிட்டு, ஆடு மாட்டுக்கு உண்டான ஸ்பேஸ் விட்டு நல்ல முறையாக வீட்டை கட்டிட்டு எங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு அங்கே போய் செட்டில் ஆகிறதா என்னுடைய ஒரே ஒரு குறிக்கோள் ஆரம்பத்துலேருந்து, சரிங்களா? அதுதான் என்னுடைய பெரிய ஆசை. இப்போ இந்த வீடு வந்து இடையில நான் வாங்கிட்டேன். திடீர்னு அது எப்படின்னு தெரியல, என்னுடைய நேரம் அது செட் ஆகி வாங்கிட்டோம். அந்த வீடு வாங்கலைன்னா இப்போ கண்டிப்பாக நான் வீடு கட்டிட்டு இருந்திருப்பேன். இப்போ நான் வீடு கட்டி முக்கால்வாசி வேலையை முடிஞ்சிருக்கும். அந்த வீட்டை கட்டி நான் போய் செட்டில் ஆகிறது என்னுடைய எய்மாக இருந்துச்சு. வீட்டை கட்டி முடிச்சுட்டு இந்நேரம் செட்டில் ஆயிருப்பேன். அப்படி வீடு கட்டாமல் தான் இப்போ இந்த வீட்டை வாங்கிட்டோம். சரி, வீடு வாங்குறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, தப்பெல்லாம் இல்லை. அது ஃப்யூச்சருக்கு குழந்தைங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கே கூட வீட்டை கட்டிட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம கூட இந்த வீட்டில் வந்து இருக்கலாம் கடைசி காலத்தில். அந்த மாதிரி ஏதாவது ஒரு வீடுங்கிறது மண்ணில் போட்டாலும் பொண்ணில் போட்டாலும் நல்லது தானே சொல்கிறாங்களா, அந்த மாதிரி நினச்சிட்டு சரி வீட்டை வாங்கிட்டேன். ஏன்னா நம்ம இடத்துல நம்ம எப்போ வேணால் வீடு கட்டிக்கலாம், இந்த மாதிரி இடம் கிடைக்காது, நம்ம அவசரத்துக்கு கிடைக்காம போயிடலாம், அது மெயினில் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேனா. அதுக்கப்புறம் சரி வாடகைக்கு விடலான்ட்டு இருந்தேன். சக்தியாத்தான் என்ன சொன்னார், உங்கள் அண்ணா வாடகை வீட்டில் தானே இருக்கிறாரு, அங்கே அது இதுன்னு ரூல்ஸ் போடுவாங்க, நம்ம சொந்த வீடாக இருந்துட்டு அவருக்கு பிரச்சனை இல்லையில, வர சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி அப்புறம் முடிவு பண்ணி வர சொன்னால் வந்தாங்க. அப்புறம் இப்போ காலி பண்ணிட்டாங்க, அவங்களா தான் காலி பண்ணிட்டாங்க. அதுக்கு உண்டான பதில் அவங்க சொல்லிடுவாங்களா. இப்போ வந்து சக்தி என்னங்கிறாருன்னா, அப்போ வந்து வீடு வாங்கின புதுசில் அங்கே போகலாங்கிற ஐடியாவே இல்லை, சொல்லவே இல்லை என்கிட்ட. நம்ம போய் அங்கே இருந்துக்கலாம்னால சொல்லலை, வாடகைக்கு விட்டுறலாம் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் உங்கள் அண்ணனை வர சொல்லி இருக்க சொல்லிடலாம் அப்படின்னு தான் சொன்னார். ஏன்னா நானும் வெளியில் வேலைக்கு போயிடுவேன், ஏன் அங்கே போய் இருக்கிற, உங்கள் அம்மா இங்கே தனியாக தானே இருப்பாங்கன்னு சொன்ன ஆள். இப்போ எங்கள் அண்ணா அன்னைக்கு காலி பண்ணதுக்கப்புறம் சரி நான் வீட்டை போய் சுத்தம் பண்ணிட்டு வந்தார். ஜாமானத்தெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம், வியாழக்கிழமை பால் காய்ச்சலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. நான் இன்னும் எதுவுமே பதிலே சொல்லலைங்க. சரின்னு சொல்ல, வேணான்னு சொல்ல, எதுவும் சொல்லலை. ஏன்னா அவங்களுக்கு சரி ஆசையை போல இருக்குது, இவ்வளோ நாள் இப்படி இருந்தால் சரி அந்த வீட்டுக்கு போயிருக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசையாக இருக்கலாம். அவங்க ஆசையை நினைக்கும் போது சரி நிறைவேற்றி வைக்கலாம், பாவம் நம்ம சொந்த வீட்டில் இருக்கணும்னு யாருக்கா இருந்தாலும் ஆசை இருக்கும்ல அப்படிங்கிற மா அப்படின்னு பார்த்தா சரி போயிருக்கலாம் அப்படின்னு தோணுது. வீடியோஸும் நல்லா போடலாம், நம்ம ஷார்ட்ஸ் இந்த மாதிரி வாய்ஸ் கொடுத்தாலும் இப்போ போடுறாங்களே காலை வேலைகள்லாம், அந்த மாதிரிலாம் சரி இப்போ ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தோணுது.
குழந்தைங்களும் அங்கே போய் இருக்கலாம்னு ஆசைப்பட்றாங்க. அதை பார்க்கும்போது போகலான்னு தோணுது. எங்கள் அம்மாவை நினைக்கும் போது கஷ்டத்துலலாம் எவ்வளவோ உதவி பண்ணிட்டாங்க. அவங்கள வந்து நம்ம இப்போ ஒரு சேஃப்டியாக ஒரு இடம் கிடைக்குதுங்கிறதுக்காக நம்ம அவங்கள தனியாக கஷ்டத்தில் விட்டுட்டு நம்ம போக முடியாது. அங்கேயும் இங்கேயும் பார்க்குறனாலும் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஏன்னா மூணு கிலோமீட்டர் தூரம் நடபா நடந்து போகிற டிஸ்டன்ஸாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு இங்கேயும் வேலை செஞ்சுட்டு தெரிவிக்காது. ஆனால் மூணு கிலோமீட்டருங்க கொஞ்சம் தூரமாக இருக்கும். ரெண்டு நேரம் வர்றது சொல்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் டெய்லி ரொட்டீனாக செய்யும் போது அது கஷ்டமாக இருக்கும். அதனால என்ன பண்ணுறதே எனக்கு தெரியலிங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா ஆடு மாடு அங்கே வளர்த்துறதுக்கும் செவியூரில் இடம் இல்லை. இப்போ வாங்கியிருக்கிற வீட்டில் இடம் சுத்தமாக இல்லை. அப்படி இருந்தால் கூட நம்ம எல்லாம் எடுத்துகிட்டு போகலாம். அதனால் எங்கள் அம்மா கண்டிப்பாக வரமாட்டாங்க. நம்ம அங்கே போய் தனியாக சந்தோஷமாக இருந்தால் இது எப்படி இருக்கும்? இவங்க கஷ்டத்தில் விட்டுட்டு நம்ம எப்படி போகிறதுங்கிறதும் தோணுது. சக்தியை நினச்சா சரி அவருக்காக போகலாமா அப்படின்னு தோணுது. எனக்கு ஒரே முடிவு, நம்ம இடத்துல நல்லபடியாக வீட்டை கட்டிட்டு அம்மாவோட போய் செட்டில் ஆகிறது என்னுடைய முடிவு. மூணு மூணு விதமாக இருக்குது. அப்புறம் ஒரு பக்கம் பார்த்தாலும் சரி கடனெல்லாம் இருக்குல்ல, வீட்டை வாடகைக்கு விடலாம், கொஞ்ச நாளைக்கு கடனும் கட்டின மாதிரி இருக்கும், வீடும் அவங்க வாடகைக்கு இருப்பாங்க, கடன் கொஞ்சம் ஓர்சலாகும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தோணுது. என்ன செய்யறதுன்னே தெரியலிங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. நீங்கள் தான் ஏதாவது ஒரு முடிவு சொல்லுங்கள், என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். நான் அப்படி வீடு காலி பண்ணி சப்போஸ் அங்கே போய் குடியிருந்தாலும் உங்ககிட்ட சொல்லுவேன், இங்கேயே இருந்தாலும் உங்ககிட்ட சொல்கிறேன், வாடகைக்கு விட்டாலும் உங்ககிட்ட சொல்கிறேன், எதாக இருந்தாலும் உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். ஏன்னா நம்ம ஃபேமிலியாக நினச்சி தான் எல்லாத்தையும் சொல்கிறேன். நீங்களும் வந்து என்கிட்ட கொஸ்டின் கேட்குறீங்க, அதை மதித்து தான் அதை மதித்து தான் நான் பதில் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆதிரன் குட்டி இப்போ அவங்க குடி வந்து இங்கே கொஞ்ச நாள் அண்ணாண்ணி இருந்ததுனால இப்போ அந்த வீட்டுக்கு போகிறதுக்கே எனக்கு மைண்டு ஒப்ப மாட்டேங்குது. ஏன்னா போனோம்னா அந்த பையன் அங்கே விளையாண்டுட்டு இருந்தது, தூங்கிட்டு இருந்தது தொட்டில், அதாவது ரிப்பீட்டடாக ஞாபகம் வரும் சரிங்களா. எனக்கு வந்து என்னுடைய சீக்கிரமாக ஒரு சிலர் ஒரு விஷயத்துலேருந்து மூவ் ஆன் பண்ணி போயிடுவாங்க. நம்மளுக்கு வந்து அது முடியாது. எனக்கு அதுலேருந்து மீள்றது கொஞ்சம் கஷ்டம். அந்த வீட்டுக்கு வந்து இப்போ அவங்க குடி போகிறோம், நாங்கள் வேறு வீட்டை காலி பண்ணிட்டு போகிறோம் வேறு பக்கம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நான் அந்த வீட்டு பக்கமே எட்டி பார்க்கலிங்க. நமக்கு போகிறக்கே சங்கட்டமாக இருந்துச்சு, ஒரு மாதிரியே கஷ்டமாகவே இருந்துச்சு. அப்புறம் அவங்க வீட்டை காலி பண்ணிட்டு போனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மறந்துட்டு இருந்தேன். அப்புறம் இப்போ அவங்க அப்பா சக்தி இருந்துட்டு போய் சுத்தம் பண்ண போலவா வீட்டை அப்படின்னு சொன்னப்ப எனக்கு வர போகிறதுக்கே மனசு இல்லைங்க. போனோம்னா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும்ல, குழந்தைங்க விளையாண்டுட்டு இருந்துச்சு, இங்கே இருந்துச்சு, அவங்கெல்லாம் இங்கே உட்காந்துட்டு இருப்பாங்களே அப்படின்னு என்னமோ மாற வீடே வெறிச்சோடி கிடக்கும்ல. அதனால அந்த பக்கமே நான் வரமாட்டேன்டா அப்பா, கொஞ்ச நாளைக்கு கம்முன்னு இரு, ஒரு ரெண்டு மூணு வாரம் போகட்டும் அப்புறம் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் போகவே இல்லைங்க. அப்புறம் அவங்க அப்பா சரி அதவே ஏன் நினச்சிட்டு இருக்கிற, அவங்க அங்கே போய் சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க லைஃப் அவங்கவுங்க எப்படி கொண்டு போகணுமோ அப்படி தானே கொண்டு போக முடியும். எங்கெங்கிருந்து எப்படி எப்படி கொண்டு போகணுமோ அப்படி தானே கொண்டு போக முடியும். நம்ம சௌரியத்துக்கு நம்மகிட்டயே வச்சுக்கணும்னு நினச்சா அது முடியுமா? இப்போ நீ அங்கே போய் இருக்கிறதுக்கு உன்னை கூப்பிட்டாங்கன்னு நீ போய் இருந்துருவியா? அந்த மாதிரி தான் அவங்களுக்கு பிடிச்சவங்க அவங்க ஹாப்பியாக இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்னு நினச்சிட்டு கம்முன்னு இருக்க வேண்டியது. அப்புறம் என்ன பண்ணுறது, அதையவே நினச்சிட்டு இருக்காத அப்படிங்கிற அப்படி. அதுவும் கரெக்டு தான். ஆனாலும் நம்மளுக்கு அவங்க குடி வராமையே இருந்தால் தெரிவிச்சிருக்காது, குடி வந்ததுனால தான் கொஞ்சம் மைண்ட் அப்செட்டாக இருக்குது. அது ஒரு பக்கம் உறுத்திட்டே இருக்குது.
ஸோ என்ன நடக்க போகுதுன்னே தெரியலிங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் குடி போக போகிறோன்னா இல்லை இங்கேயே இருக்க போகிறோம். அப்படியே குடி போகிறதா இருந்தாலும் ஆடி மாதத்துக்கு முன்னாடியே போனால் போனது தான், இல்லைன்னா ஆவணியில் தான் போகணும். ஆடி முடிஞ்சு ஆவணியில் தான் போகணும். என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போதைக்கு போய் சமைக்கிறேன்னா சமைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏற்கனவே குடியிருந்த வீடு தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணால் தான் நம்ம கணபதி ஹோமம் மாதிரி பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா. அது வரைக்கும் அப்படியே போய் சமைக்கிறனா சமைக்கலாம். என்ன பண்ண போகிறேன்னு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். வாடகைக்கு விடுறது கூட எனக்கு அடுத்தபட்சம். மொத்தத்தில் சக்தி வந்து வேண்டாம் நம்ம இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு ஒரே முடிவாக சொல்லிட்டா அப்படின்னா இங்கே இருந்துக்குவோம். இல்லை அங்கேயே போய் கொஞ்ச நாளைக்கு இருந்து பார்க்கலான்னா என்ன பண்ணுறது தெரில. இட முடிவெடுக்க போகிறது இல்லை. எங்கள் அம்மா எதாக இருந்தாலும் பரவாயில்ல, அங்கே தான் போய் இருக்கிறதுக்கு விருப்பப்பட்டா அப்படின்னா அங்கே தான் போய் இருங்க அப்படிங்கிற. அப்படி இல்லை வாடகைக்கு விட்டு கடன் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாலும் விடுங்க, இங்கே வந்துருங்க, இங்கேயே இருங்க அப்படிங்கிற. அப்படி மொத்தத்தில் என்ன முடிவுன்னு எனக்கே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே குழப்பமாக இருக்குது. நான் சொல்கிறது கரெக்டான்னு சொல்லுங்கள், இல்லை யார் சொல்கிறது கரெக்டான முடிவுன்னு சொல்லுங்கள். என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. ஆனால் எது பண்ணாலும் உங்ககிட்ட நான் சொல்லுவேன் கண்டிப்பாக. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உங்கள் கேள்விக்கெல்லாம் பதில் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, பெயின் ரிலீஃப் ஆயில் யாராவதுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை வாட்ஸ்அப் நம்பர் ஏற்கனவே கொடுத்துருப்பேன் நிறைய வீடியோவில், அதுக்கு வந்து கமெண்ட் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. நான் வந்து ஆயில் ரெடி பண்ண போகிறேன். ஏன்னா ஒட்டு மொத்தமாக ஆர்டர் வந்தால் மட்டும்தான் நான் ரெடி பண்ணி கொரியர் போட முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கொரியர் ரெண்டு கொரியரை நான் போட முடியாது, அவ்வளோ தூரம் போகணும், போயிட்டு கொரியர் போடணும். அதனால் ஒரு ஒரு கொரியருக்கெல்லாம் வந்து என்னால் போகவே முடியாது. ஆயிலும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ண முடியாது. மொத்தமாக அஞ்சு லிட்டர் மூணு லிட்டர் காய்ச்சி வச்சுட்டா தான் கேட்குறவங்களுக்கு கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் வந்து கேட்குறவங்கக்கிட்ட திரும்ப திரும்ப ஆயில் வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து புது வீட்டுக்கு குடி போகலாமா வேண்டாமா அது நீங்கள் தான் சொல்லணும். எனக்கு தெரில என்ன பண்ணுறது எனக்கு தெரில. எனக்கு வந்து சக்தி மனசும் கஷ்டப்படக்கூடாது, எங்கள் அம்மா மனசும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம மட்டும் சந்தோஷமா இருந்தால் பத்தாது, எல்லாரும் சந்தோஷமா இருக்கணுங்கிறது என்னுடைய எண்ணம். அதனால் எது நடக்குதோ நன்மைக்கே, கடவுள் கையில் தான் இருக்குது. பார்ப்போம், எது நடந்தாலும் ஓகே. ஏன்னா ஒருத்தர் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாதுல்ல. சக்தி வந்து போகலாங்கும்போது நம்ம வேண்டாம் வேண்டான்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணி இங்கே இருக்க வச்சாலும் நல்லா இருக்காது. அதனால் எது நடக்குதுன்னு தெரில, பார்ப்போம். அவங்களாம் மனசு மாதிரி ஓகே வாடகைக்கு விட்டுறலாம் அப்படின்னு சொன்னாலும் சரி, என்ன சொன்னாலும் சரி, வாடகைக்கே வெளியினா தனியாகவே இருந்துட்டு கூட போதும். சக்தி போய் அங்கே தூங்கினா தூங்கிட்டு வந்துக்கிட்டும் ஒரு அடுப்பு கூட இருக்குது வச்சிடலாம். வேணா ஏதாவது சமைச்சா அப்பப்போ சாப்பிட்டு ரிலாக்ஸாக இருந்துட்டு கூட வரட்டும். அப்படி கூட பண்ணுறனா கூட பண்ணிக்கலாம். பார்க்கலாம் என்ன முடியும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட்டவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. அக்கறையாக கேட்டுருக்கிறீங்க. இதே மாதிரி உங்கள் தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். மறக்காமல் உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லிடுங்க.